ஹாய் நண்பா நண்பா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம முன்னூட்டு ஒரு நாள் வீடியோ போட்டுகிட்டு இருக்கோம் இல்லைனா எப்படி இருந்தாலும் வீடியோ போடுறப்பெல்லாம் நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா நம்ம இதில் பார்த்தீங்கன்னா டிஎல் ஆட்ருக்கும் ட்ரெஸ்ஸிங் போடுறோம் கே கேரளா லேட் போட்டுட்டு இருக்கோம் நண்பா அது பார்த்திங்கன்னா சூப்பரான வெற்றிலாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளுக்கு வாரத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு எனி ஒன் டே இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சோ ரெண்டு ஷோ மூணு ஷோ மட்டும்தான் நம்ம நம்மளுக்கு கட்டி வாங்கும் அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டினியூவாக நம்மளுக்கு பாஸ் கிடச்சிடும் நம்ம வீடியோவில் அப்படி தான் போட்டுகிட்டு இருக்கோம் நம்ம வீடியோ பழைய வீடியோலாம் பார்த்துருந்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம சூப்பரான வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம வீடியோ அன்றைக்கி மிஸ் ஆனதுன்னா கம்பல்சரியாக அதில் ஆறு மணிக்கோ இல்லை ஒரு மணிக்கோ இல்லை எட்டு மணிக்கு கம்பல்சரி வெற்றி எடுத்துடணும்பா நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த கிரெஸ்ஸிங்கு நல்லா மாசு வெச்சு கொடுக்கணும்னு நினைக்கும் ஆனால் நேற்று பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மிஸ்ஸாக நண்பா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி கெஸிங் கொடுக்குறேன் நல்லா ஸ்ட்ராங்காகவே நண்பா உங்களுக்கு அனுப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க இல்லைன்னா உங்களுக்கு மெத்தேடு மெ உங்கள் மெத்தடில் ஒரே மெத்தடில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம் நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நம்ம கேசிங் தரோம் நம்ம சிங்கிள் போர்டு கேஸிங் தனிப்பட்ட முறையில் இருக்கோம் அதேமாரி ஏபிஏசிபிசியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு செட்டில் வின்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஏபிசி பார்த்தீங்கன்னா அஞ்சு செட்டில் நம்ம வின்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இது பார்த்திங்கன்னா வாரத்தில் கம்பல்சரி ரெண்டு ஷோ இல்லைன்னு மூணு ஷோ கம்பல்சரி ஏபிஎஸ்சி பிஎஸ்சி கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும் அதேமாதிரி சிங்கிள் போர்டு மூணு ஷோ நாலு ஷோ வெற்றி கம்பல்சரி அடிச்சிடும்பா நம்ம கொடுக்குற கெஸிங்கே நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம வெற்றி தான் கொடுத்து விட்டுருக்கோம் எங்கேயாச்சும் ஒரு நாள் நம்ம கொடுக்கறாங்களோ மைக்கான ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து நம்ம கொடுத்துருவோம் அது உங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம வீடியோவில் கொடுக்குறப்பையும் நம்ம ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருந்தோம் இன்றைக்கி நல்ல ஒரு கெஸிங்கு தான் நண்பா எடுத்துருக்கேன் அவங்க கெஸிங்கில் தான் நீங்கள் ப்ளே நண்பா அப்படி இல்லை அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு கெஸிங் வேணும்னா நம்ம பழைய வீடியோவில் எல்லா வீடியோலையுமே நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படி நம்பர் தெரியாத நண்பர்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மிஸ்டு கால் மெசேஜ் மட்டும் தான் உங்களுக்கு எந்த செலவுக்கு வேணும்னு கேட்டுட்டு நம்ம பிளானெல்லாம் சொல்லுவோம் கம்பல்சரி வெட்டி அடிச்சிடும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி டீஎல் ஆட்டிக்கான நம்ம நம்பர் பாருங்கள் சிக்ஸ் த்ரீ எயிட் ஜீரோ நைன் டபுள் ஒன் ஜீரோ ஃபைவ் டூ டூனுபா நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஸோ எல்லா ஸோக்குமே எடுத்துட்டோம் ஏன்னா ஒரு மணி டீ வீடியோ போகிறோம்பா ஆல் போர்டு பார்த்திங்கன்னா ஜீரோ ஆறு இது நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக நம்ம எடுத்து வச்சுருக்கோம் சிங்கிள் போர்டில் பிசி பாருங்கள் ரெண்டு ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்பது ஆறு ஏழு எட்டு போர்டு கணக்கி பாருங்கள் ஏ போர்டு ஒன்பது அஞ்சு பி போர்டு நாலு எட்டு சி போர்டு ஜீரோ ரெண்டு நண்பா பாக்ஸுக்கான கெசிங் பாருங்கள் ஏழு மூணு ஜீரோ அஞ்சு எட்டு ஏழு ஏழு நாலு ஒன்று ஆறு மூணு ரெண்டு ஏழு ஜீரோ அஞ்சு அஞ்சு நாலு ஒன்று நம்ப நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது உங்களுக்கு சிங்கிள் போர்டு கெஸிங் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் கொடுங்க கம்பல்சரி உங்களுக்கு சிங்கிள் போர்டு கெசிங் வரும் இதில் நம்மளுக்கு அஞ்சு செட்டு இல்லைன்னா நாலு செட்டு கொடுக்கணுன்னுபா அஞ்சு இல்லைன்னா நாலு செட்டு கொடுப்போம் இதில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வரும் உங்களுக்கு ஆமனாக வந்துடும் கம்பல்சரி இதில் எனி டூ போர்டு கம்பல்சரி வெற்றி எடுத்துடும் டேரக்டான வெற்றியாக நண்பா பேக்ஸை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் டேரக்டாக கொடுப்பேன் ஏ ஏ பிசின்னு டேரக்டாக கொடுப்பேன் அதில் ஒரு மூணு செட்டு நாலு செட்டு கொடுக்கணும் கம்பல்சரி வெட்டி நண்பா அடிச்சு கொஞ்சம் ஸ்டாக்காகவே இருக்கு உங்களுக்கு ஒரு நாள் மிஸ் ஆனால் அடுத்த நாள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துருவோம் அப்படிதான் அந்த மெத்தல்ல நண்பா எடுத்துருக்கேன் உங்களுக்கு வேணும்னா தனிப்பட்ட முன்னெல்லாம் நீங்கள் கேசி வாங்கிக்கணும்பா ஓகே நண்பா டங்க்யூ நண்பா